பொதுமக்களை தாக்கி அதை சமூக வலைதளத்தில் பதிவிட்ட போதை கும்பலை சுட்டுப்பிடித்த காவல்துறை. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பழமலைநாதர் நகரைச் சேர்ந்த கார்த்தி என்பவர் அதே பகுதியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் திருமண மண்டபத்தின் காவலாளியாக பணியாற்றி வருகிறார். கடந்த செப்டம்பர் எட்டாம் தேதி இரவு உணவை முடித்த கார்த்திக் மண்டபத்தின் வாசலிலேயே படுத்து உறங்கியிருக்கிறார். அவரை அதிகாலை மூணு மணிக்கு எழுப்பிய மூன்று போதை இளைஞர்கள், என்னடா தூங்கிட்டு இருக்க, நாங்க ரீல்ஸ் எடுக்கணும், வந்து ஹெல்ப் பண்ணு என்று சொல்லிக்கொண்டே இரும்பு ராடால் அவரை தலையில் அடித்திருக்கிறார்கள். பதறி துடித்து எழுந்தவரை கடப்பாறை மற்றும் பீர் பாட்டில்களால் தொடர்ச்சியாக தாக்கியிருக்கிறார்கள். வலி தாங்க முடியாமல் கதறி அழுதவரை பார்த்து சிரித்து ரசித்த அந்த போதை கும்பல் மேலும் அவரை கடப்பாறையால் தாக்கி தங்கள் செல்போனில் வீடியோ எடுத்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து அந்த போதை கும்பல் விருதாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு எதிரில் உள்ள பெட்டி கடைக்கு சென்று பணம் கேட்டு மிரட்டி இருக்கிறது. அதை தட்டி கேட்ட முதியவர்கள் இரண்டு பேரை ஆபாசமாக திட்டிக் கொண்டே இரும்பு ராடு மற்றும் பீர் பாட்டில்களால் அவர்களை தலையில் கொடூரமாக தாக்கி வீடியோ எடுத்திருக்கிறது. அருகில் இருந்த மணலூர் ரயில்வே மேம்பாலத்திற்கு சென்ற அந்த போதை கும்பல் கள்ளக்குறிச்சியிலிருந்து விருதாச்சலம் நோக்கி வந்து கொண்டிருந்த அரசு பேருந்தை நிறுத்தி ஏறி இருக்கிறது. படியில் நின்றவாறு வந்தவர்களை உள்ளே வருமாறு ஓட்டுநரும் நடத்துனரும் கூறியிருக்கின்றனர். அவர்களிடம் வாக்குவாதம் செய்த இந்த போதை கும்பல் இடுப்பில் மறைத்து வைத்திருந்த பீர் பாட்டிலை உடைத்து இருவரின் தலையிலும் அடித்திருக்கிறது. இதில் பலத்த காயமடைந்த இருவரும் பேருந்தை நிறுத்திவிட்டு தப்பி ஓடியிருக்கின்றனர். இதற்கிடையில் காவலாளி கார்த்தியை தாக்கும் போது எடுத்த வீடியோவை பின்னணி இசையுடன் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் போதை கும்பலில் ஒருவரான கந்தவேலு பதிவிட்டிருக்கிறார். ரத்தம் வழிய கார்த்தி கதறியழும் அந்த வீடியோவை பார்த்து பதறிப்போன மக்கள் இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்திருக்கின்றனர். இதனை விசாரித்த காவல்துறை இதில் ஈடுபட்டிருப்பது பழமலை நகரைச் சேர்ந்த கந்தவேலு, சிவா, பாலாஜி ஆகியோர் என்பது தெரியவந்தது. அவர்களை உடனடியாக கைது செய்ய காவல்துறைக்கு எஸ் பி விஜயகுமார் உத்தரவிட்டதை அடுத்து முந்திரிக்காட்டில் பதுங்கியிருந்த மூன்று பேரையும் எட்டு மணி நேரத்தில் இன்ஸ்பெக்டர் பார்த்தசாரதி மற்றும் எஸ் ஐ சந்திரகுரு தலைமையிலான போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த கைது நடவடிக்கையின் போது காவல்துறையினை வெட்டிவிட்டு தப்பியோட முயன்ற கந்தவேலுவின் காலில் துப்பாக்கியால் சுடப்பட்டது என்று கூறப்படுகிறது. மற்ற இருவரும் கீழே விழுந்ததில் கை கால் முறிவு ஏற்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய எஸ் பி ஜெயக்குமார், குற்றவாளிகளுக்கும் தாக்குதலுக்கு உள்ளானவர்களுக்கும் எந்தவித தொடர்பும் முன்பகையும் கிடையாது. வெறும் ரீல்ஸுக்காக அவர்களை தாக்கி வீடியோ எடுத்திருக்கிறார். இதில் முக்கிய குற்றவாளியான ரவுடி கந்தவேலு மீது கொலை முயற்சி, அடிதடி உள்ளிட்ட ஏழு வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. சிவா மீது இரண்டு அடிதடி வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக தெரிவித்தார்.